உடன்பிறப்பே என்ற தலைப்பில் என்னுடைய கவிதை. ஒன்றாக பிறந்தவர்கள், ஒன்றாக பிறந்தவர்கள் மட்டுமா உடன்பிறப்பு? நன்றாக பழகுவோர்கள் அனைவருமே உடன்பிறப்பு என்றுதானே அன்றமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், என்றுதானே அன்றமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பழகியதை பாதியிலே விடலாமா உடன்பிறப்பே? பழகியதை பாதியிலே விடலாமா உடன்பிறப்பே? கற்பதற்காய் சென்ற நாளில் கழித்து விளையாடியோர்கள், கற்பதற்காய் சென்ற நாளில் கழித்து விளையோடி விளையாடியோர்கள், உணவிடப்பா திறந்த போது அள்ளியுண்டு மகிழ்ந்தவர்கள், உணவிடப்பா திறந்த போது அள்ளியுண்டு மகிழ்ந்தவர்கள், கால் தடுக்கி விழுந்த போது கைதூக்கி விட்டவர்கள். அவர்களை நாம் மறந்து விட்டால், அவர்களை நாம் மறந்துவிட்டால் அன்பெங்கே உடன்பிறப்பே? அன்பு செய்வோர் உடன்பிறப்பே. சலிப்பு வந்து இடை புகுந்து களைத்து நின்ற நாட்களிலே, சலிப்பு வந்து இடை புகுந்து களைத்து நின்ற நாட்களிலே, எனக்கென்று யாரென்று கலங்கி நிற்கும் போதினிலே, நான் உண்டு உனக்கென்று, நான் உண்டு உனக்கென்று நல்ல வார்த்தை சொல்பவர்கள், நலம் பேணி முகம் மலர்ந்தால் அகம் மகிழும் உடன்பிறப்பே, உன் உடனிருப்போர் உடன் பிறப்பே. யாரென்று தெரியாது, என்னென்று புரியாது, இதற்கு முன் எங்குமே பார்த்ததும் கிடையாது. ஓடி வந்து நிற்பார்கள், உடன் வந்து உதவுவார்கள், நன்றியுடன் பார்க்கும் முன்னே நகர்ந்து சென்றிருப்பார்கள், நன்றியுடன் பார்க்கும் முன்னே நகர்ந்து சென்றிருப்பார்கள். எதையும் எதிர் பாராது உதவுவோர்கள் உடன் பிறப்பே. எங்கோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு நாட்டில் பிரச்சினையே வாழ்க்கையாக, பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தாலும் பிறருடைய பிரச்சனைக்கு முகநூலில் ஆறுதல்கள் கூறுவோர்கள், மகிழ்வுக்கு மகிழ்வோர்கள், மகிழ்வித்தும் மகிழ்வோர்கள், மகிழ்வுக்கு மகிழ்வோர்கள், மகிழ்வித்தும் மகிழ்வோர்கள். வாய்ப்பு வந்தால் ஒன்று கூடி இன்று போல மகிழ்பவர்கள், வாய்ப்பு வந்தால் ஒன்று கூடி இன்று போல மகிழ்பவர்கள். அனைவரும் உடன்பிறப்பே, அனைவருக்கும் உடன்பிறப்பே, அனைவரும் உடன்பிறப்பே, அனைவருக்கும் உடன்பிறப்பே. தொடரட்டும் உறவுகள், தொடரட்டும் உறவுகள், என்றென்றும் உடன்பிறப்பே. நன்றி, வணக்கம்.
செம்மையா கிராத்தூராரே, ஒன்றாக பிறந்தவர் மட்டுமா உடன்பிறப்பு? நன்றாக பழகுவோர் அனைவருமே உடன்பிறப்பு. அன்பின்று அரவணைப்போர் அவனியிலே உடன்பிறப்பு. நலம் பேணி அகமகிழும் நற்குணத்தார் உடன்பிறப்பு. மகிழ்வித்து மகிழ்வோரே மாநிலத்தில் உடன்பிறப்பு. சிறப்பு ஐயா, வாழ்த்துகள், வாழ்த்துகள் ஐயா.